பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு நானும் என் மனைவி மட்டுமே தனியாக இருக்கிறோம். மனைவிக்கும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவதால் வீட்டில் சமையல் வேலைக்கு ஆள் வேண்டுமென்று தேடிக்கொண்டிருந்த போது அந்த பெண்ணை சமையல் வேலைக்கு வைத்து கொள்ளும்படி மேலாளரின் மனைவி சீதா தான் சிபாரிசு செய்திருந்தாள். சீதாவிற்கு அவளை எப்படி தெரியும் என தெரியவில்லை. அன்று காலை வாசல் கதவை ஒட்டி நின்றிருந்த அந்த பெண்ணிற்கு 60 வயதிருக்க கூடும். ஆனால் தோற்றம் நடுத்தர வயது பெண்ணை போலவே இருந்தது. உடல் மெலிந்திருந்த போதும் கலையான முகம், நீண்ட கூந்தல், கவலை படிந்த கண்கள். அந்த பெண்ணின் கையில் துணிப்பை ஒன்றிருந்தது. உன் பேரு என்னம்மா என கேட்டேன். அகிலாண்டம் என்றாள். அகிலாவா என மறுபடியும் கேட்டேன். இல்லை சார், அகிலாண்டம் என அழுத்தமாக சொன்னாள். இப்படி ஒரு பெயரை முதன்முறையாக இப்போதுதான் கேட்கிறேன். எந்த ஊர் என கேட்டேன். நெல்லை சார். பிள்ளை குட்டிகள் யாருமில்லை. கணவர் செத்து போயிட்டார். 2 வருஷமா அடையாறுல ஒரு வீட்டில் வேலைக்கு இருந்தேன். அவங்க இப்போது கட்டாருக்கு வேலை மாறி போயிட்டாங்க என்றாள். எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கிறே? நீங்கள் கொடுக்கறத கொடுங்க, ஆனா தங்க இடமும் சாப்பாடும் தரணும் என்றாள். இதுவரை எந்த வேலைக்காரியும் என் வீட்டோடு தங்கியதில்லை. அப்படி தங்கிக் கொள்ளும்படியான தனியாக அறை எதுவும் எனது வீட்டில் இல்லை. வீடு சின்னது, இதில் நீ எங்கம்மா தங்குவே என கேட்டேன். கிச்சன்லேயே படுத்துக்குவேன் சார், இந்த பையை வைக்க இடம் இருந்தா போதும் என்றாள். அந்த குரலில் இருந்த துயரம் அவளது இயலாமையை துல்லியமாக வெளிப்படுத்தியது. என் மனைவியும் அவளிடம் ஏதேதோ கேள்விகள் கேட்டாள். முடிவில் அவளை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்வது என முடிவானது. சாப்பாட்டின் ருசி என்பது வீட்டிற்கு ஒரு மாதிரியானது. அதுவும் பல ஆண்டுகளாக ருசித்து பழகிவிட்டால் வேற்று ஆளின் சமையலை சாப்பிட முடியாது. என் மனைவி மிகவும் நன்றாக சமைப்பாள். ஆகவே புதிய சமையற்காரியின் சாப்பாட்டினை எப்படி சாப்பிடுவது என யோசனையாக இருந்தது. ஆனால் என் மனைவி கால் முறிவு ஏற்பட்டு படுக்கையில் கிடந்து இப்போதுதான் தேறி வருகிறாள். ஆகவே புதிதாக சமையலுக்கு ஆள் வைத்து கொள்ள வேண்டிய தேவை உருவாகியது. அகிலாண்டம் சமைக்க துவங்கிய முதல் நாள் அவள் போட்டு கொடுத்த காஃபி, செய்து வைத்த சட்னி, சாம்பார் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. என் மனைவி அவளை கோபத்தில் திட்டவே செய்தாள்.
மறுநாள் அகிலாண்டம் சமைத்த போது முட்டைகோஸ் வேக வைத்த வாணலி கருகி போய்விட்டது. அடுப்பை கவனிக்காமல் என்னடி யோசனை என என் மனைவி அவளிடம் சண்டையிட்டாள். இல்லம்மா, என்னை அறியாமல் ஏதோ நினைப்பு வந்துடுது. அந்த நினைப்பு வந்தவுடன் அழுகை அழுகையாக வருது என்றாள் அகிலாண்டம். நீ ஒப்பாரி வைக்கிறதுக்கு என் வீடுதானா கிடைச்சது? கவனமா வேலை பார்க்கறதா இருந்தா இரு, இல்ல வேற வீடு பார்த்துக்கோ என என் மனைவி அவளை விரட்டினாள். அகிலாண்டம் சேலை முந்தானையால் அழுகையை துடைத்தபடியே சரிம்மா என்று கரிபிடித்த வாணலி கீழே இறக்கி வைத்தாள். அகிலாண்டம் எப்போது சாப்பிடுவாள், எப்போது குளிப்பாள் என யாருக்கும் தெரியாது. நாங்கள் எழுந்து கொள்வதற்கு முன்பாக அவள் குளித்து தயாராகி காஃபி டிகாஷனை போட்டு வைத்திருப்பாள். சமையல் கட்டின் ஓரத்தில் எதையும் விரித்து கொள்ளாமல் வெறும் தரையில்தான் படுத்துக்கொள்வாள். சமையல் வேலையில்லாத நேரங்களில் டிவி பார்ப்பதோ அரட்டை அடிப்பதோ எதுவும் கிடையாது. அவளாகவே கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கி வருவாள். பைசா சுத்தமாக சில்லறை மீதம் தந்து விடுவாள். சமையல் வேலைகள் தவிர்த்து வீட்டை சுத்தம் செய்வது, பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, படுக்கை விரிப்புகளை சுத்தம் செய்வது, செருப்பை கழுவி துடைத்து வைப்பது என சகல காரியங்களையும் கர்ம சிரத்தையாக செய்து கொண்டிருந்தாள். 10 நாளில் அவளது சாப்பாடு எங்களுக்கு பிடித்து போக துவங்கியது. வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டுமே இருந்தோம். மூத்த மகன் டெல்லியில் தன் மனைவி பிள்ளைகளுடன் இருந்தான். இளைய மகள் விஜயவாடாவில் வசித்து வந்தாள். அவர்கள் விடுமுறைக்கு வருவதோடு சரி. நான் வங்கி பணியில் ஓய்வு பெற்றவன் என்பதால் அடிக்கடி நண்பர்கள் என்னை பார்க்க வீடு தேடி வருவதுண்டு. அப்படி ஒரு முறை 4-5 நண்பர்கள் வந்திருந்த போது அகிலாண்டம் கேரட் அல்வா செய்திருந்தாள். அப்படி ஒரு சுவையான அல்வாவை சாப்பிட்டதே இல்லை என நண்பர்கள் புகழாரம் செய்தார்கள். அல்வாவை ஸ்பூனில் எடுத்து வலித்து தின்றான் ஒரு நண்பன். அகிலாண்டம் அந்த பாராட்டுகளை கேட்டு கொண்டதோடு சரி, அதை நினைத்து பெருமைப்பட்டதாகவோ சந்தோஷம் கொண்டதாகவோ தெரியவில்லை. விதவிதமாக சிற்றுண்டிகள், காய்கறி வகைகள், துவையல்கள், இனிப்பு வகைகள் என செய்து கொடுத்தபடியே இருந்தாள். மாத சம்பளத்தை அவளிடம் தந்தபோது, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்றாள். உண்மையில் அவள் வந்த ஒரு மாத காலத்தில் நானும் என் மனைவியும் 1 கிலோ எடை அதிகமாயிருந்தோம். அகிலாண்டம் என் மனைவியின் தங்கையைப் போலவே ஆகியிருந்தாள். ஒரு நாளில் 1000 முறை அகிலாண்டம் அகிலாண்டம் என என் மனைவி அவளை அழைத்தபடியே இருந்தாள். அவளும் சுணக்கமின்றி ஓடி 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 வந்து உதவிகள் செய்தாள். சில நேரம் நாங்கள் சினிமாவிற்கு போகும்போது அவள் வீட்டில் தனியாக இருப்பாள்.
ஒரு முறை நாங்கள் திருப்பதி போய் வந்தபோது 2 நாட்கள் அவள் மட்டுமே வீட்டில் இருந்தாள். வீடே காலியாக இருந்தாலும் அவள் சமையல் கட்டில் தான் உறங்கினாள். ஒரு பைசாவை கூட எடுத்து செலவழிக்கவில்லை. சுவையாக எந்த உணவையும் சாப்பிடுவதில்லை. ஒரு முறை அகிலாண்டம் சாப்பிடும்போது மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். வெறும் சோறு, அதில் கொஞ்சம் தண்ணீர், தொட்டுக்கொள்ள ஊறுகாய். ஏன் இந்த பெண் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாள் என ஆத்திரமாக வந்தது. என் மனைவியிடம் சொல்லி அவள் விரும்பியதை சாப்பிடும்படியாக சொன்னேன். அதை கேட்டு என் மனைவி சொன்னாள், நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்க மாட்டாள். ஒரு முறை டெல்லியிலிருந்து என் மகனும் மருமகளும் பேரப்பிள்ளைகளும் வந்திருந்த போது அகிலாண்டத்தின் விருந்தை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். தன்னோடு அவளை டெல்லிக்கு அழைத்து போய்விடுகிறேன் என மகன் சொல்லிக்கொண்டே இருந்தான். மருமகளும் கூட கூப்பிட்டாள். ஆனால் அகிலாண்டம் மறுத்துவிட்டாள். அகிலாண்டம் எதற்கும் ஆசைப்படவில்லை. பூ வைத்து கொள்ள கூட அவள் விரும்பியதில்லை. அகிலாண்டத்திற்காக நாங்கள் வாங்கி கொடுத்த புடவைகள் எதையும் அவள் கட்டிக்கொள்ளவில்லை. அப்படியே ஒரு பையில் போட்டு வைத்திருந்தாள். ஒரு நாள் கூட உடல் நலமில்லாமல் ஓய்வெடுக்கவோ சலித்து கொள்ளவோ இல்லை. அகிலாண்டத்தின் வேலை பிடித்து போகவே அவளுக்கு மாத சம்பளம் 5000-இலிருந்து 8000 தரலாம் என்ற யோசனையை என் மனைவிதான் சொன்னாள். அதை பற்றி அவளிடம் சொன்னபோது உங்க இஷ்டம் என்று மட்டும்தான் சொன்னாள். என்ன பெண்ணிவள், எதற்காக இப்படி பகலிரவாக வேலை செய்கிறாள்? சம்பளத்தை பற்றி பெரிதாக நினைப்பதே இல்லை. யாரையும் பற்றி ஒரு வார்த்தை தவறாக பேசியதில்லை. தன் கஷ்டங்களை சொல்லி புலம்பியதில்லை. இவளைப் போல வேலையால் கிடைப்பது கஷ்டம் என நினைத்து கொண்டேன். ஒரு நாள் அகிலாண்டம் என்னிடம் தயக்கத்துடன் கேட்டாள், நாளைக்கு காலையில பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டு வரணும், அரை நாள் லீவு வேணும் சார். என்ன வேலை என்று கேட்டேன். பதில் சொல்லவில்லை. பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். சரி போயிட்டு வா என்றேன். டிஃபன் செஞ்சிடும் போதே மதிய சமையலும் சேர்த்து வச்சுட்டு போயிடுறேன், வர்றதுக்கு 3 மணி ஆகிடும் என்றாள். அதையெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம், நீ போயிட்டு வா. அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும், அதை சாயங்காலம் செய்திடலாம். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அகிலாண்டம் என அனுப்பி வைத்தேன். அவள் மறுநாள் காலை 8 மணிக்கு வெளியே கிளம்பி போனாள். என் வீட்டிற்கு வந்த 6 மாதங்களில் முதன்முறையாக அப்போதுதான் வெளியே கிளம்பி போயிருக்கிறாள். யாரை பார்க்க போகிறாள், என்ன வேலையாக இருக்கும் என யோசித்து கொண்டே இருந்தேன். என் மனைவி அகிலாண்டம் சில சமயம் காசை முடிந்து வைத்து சாமி கும்பிடுவதை கண்டிருப்பதையும் ஒருவேளை கோவிலுக்கு போய் வரக்கூடும் என்று சொன்னாள்.
கோவிலுக்கு போவதற்கு சொல்லிக்கொண்டு போகலாம் தானே என்று கேட்டேன். அது அவ சுபாவம், எதையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டா என சிரித்தாள் மனைவி. அன்று மாலை அகிலாண்டம் 4 மணிக்கு திரும்பி வந்தாள். அவள் முகம் இறுகி போயிருந்தது. தன்னை நம்பியவர்களை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டோம் என்பது போல அவள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். வந்த வேகத்தில் அடுப்பை பற்ற வைத்து சுவையான உளுந்து வடையும் காஃபியும் கொடுத்தாள். எங்கே போனாள், யாரை பார்த்து வந்தாள் என எதையும் சொல்லிக் கொள்ளவில்லை. மறுநாள் என் மனைவி சொன்னாள், அகிலாண்டம் ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தா, கேட்டா ஒன்றும் இல்லைங்கிறா, யாராவது செத்து போயிருப்பாங்களா என கேட்டேன். தெரியலை, ஆனா அவளை பார்க்க பாவமா இருக்கு. அகிலாண்டம் மறுநாள் முதல் இயல்பாகி போனாள். நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. 10 நாட்களுக்கு பிறகு ஒரு மதியம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். வாசலில் 35 வயதுள்ள ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என கேட்டேன். எங்க அம்மாவை பார்க்கணும் என்றான். உங்க அம்மாவா யாரு என கேட்டேன். அகிலாண்டம் என்றான். அகிலாண்டத்திற்கு யாரும் இல்லை என்றாளே என்ற குழப்பத்துடன் சமையலறைக்கு போய் அவளை அழைத்தேன். வெளியே வந்தவளின் முகம் அவனை பார்த்தவுடன் மாறியது. இங்கே எதுக்கு வந்த என கேட்டாள். உன்னை யாரு இங்க வந்து வீட்டு வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா? உன் தலைவிதியா என கேட்டான் அந்த பையன். நான் உழைச்சு சாப்பிட்றேன், உன்னை என்னடா பண்ணுது? அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே, இன்னும் என்ன வேணும் என முறைத்தபடியே கேட்டாள். அம்மா, நான் செஞ்சது தப்புதான். அதுக்காக நீ யாரோ வீட்டில் வந்து எதுக்கு வேலை செய்கிற? சும்மா உட்கார்ந்து சாப்பிட்ட கூட 30 வருஷம் சாப்பிடலாம். சொத்தை வித்த பங்குல உனக்கு சேர வேண்டியது 2 கோடி வந்திருக்கு, அது உனக்கு தான். அது ஒன்றும் என் பணம் இல்லை. காசு காசுன்னு நீதானே அலையிற, நீயே வச்ச அனுபவி என்றாள் அகிலாண்டம். உனக்கு வேணாம்னா போ, ஆனா நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கொல்லி போட நான் தான் வந்தாகணும், அதை மறந்துடாத என்றான் மகன். ஏன் நான் செத்தா இவங்க எடுத்து போட மாட்டாங்களா என கேட்டாள். அதை கேட்டதும் எனக்கு சிலீர் என்றது. அந்த பையன் சொன்னான், உனக்கு காசோட அருமை தெரியல, 2 கோடிய வேணாம்னு சொல்லுறியே, பெத்த தாயேன்னு தான் திரும்பி வந்து நீயே வச்சுக்கோன்னு கொடுக்குறேன். வேற யாராவது இருந்தா முழுங்கி ஏப்பம் விட்டிருப்பான். நீயும் வேணாம், உன் கோடி ரூபாயும் வேணாம், கிளம்பு. இனிமே என்னை தேடிக்கிட்டு இங்க வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இங்க இருந்து போயிரு போடா என சொல்லிவிட்டு சமையலறைக்குள் போய்விட்டாள்.
அந்த பையன் என்னை முறைத்தபடியே வெளியே போனான். அகிலாண்டம் பேசியது எல்லாம் கேட்டதும் எனக்கு திகைப்பாக இருந்தது. அகிலாண்டம் வெறும் வேலைக்காரி இல்லை, 2 கோடி பணம் உள்ளவள், அதை விடவும் வசதியாக வாழ்ந்தவள். ஏதோ ஒரு பிடிவாதம் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி வந்து வேலைக்காரியாக இருக்கிறாள். அகிலாண்டத்திடம் நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அன்றிரவு அவளாகவே வந்து சொன்னாள், எங்கள் வீட்டுக்காரரு பெரிய டிராவல்ஸ் வச்சிருந்தாரு, ஆவடியில் பெரிய வீடு, 7 கார் இருந்துச்சு, நல்லா சம்பாதிச்சு மெயின் ரோட்ல ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டிருந்தாரு. நெல்லையில் 2 ஏக்கர் விவசாய நிலமும் இருந்துச்சு. எங்கள் வீட்லேயும் 2 பேர் வேலைக்காரிகள் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு தினமும் சாப்பாடு ருசியாக இருக்கணும், விதவிதமாக ஆக்கி போடுவேன். திடீர்னு ஒரு நாள் பெங்களூர் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்த என் கணவர் ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆகிருச்சு. என் மகனே என்னை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கும் சேர்க்க சரியில்லை. ஒரு வருஷத்துக்குள்ளே ஊறுபட்ட கடன். அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேன். வந்தவ இன்னும் ரொம்ப மோசம். 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டு வேலை செய்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி வாழ்ந்த நாம இப்படி ஆகிட்டோமேன்னு நினைச்சுதான் வெறும் சோத்தை சாப்பிட்றேன். அதுலேயும் உப்பு போடுறது கிடையாது. பெத்து வளர்த்த மகனை அடிச்சு விரட்டிட்டான். ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. அவன் நல்லா இருக்கணும்னு காசை முடிஞ்சு போட்டு சாமி கும்பிட்டுக்கிடுவேன். எனக்குன்னு யாருமே இல்லை. அதுதான் இருக்கிற காலத்தை உங்களை மாதிரி யார் வீட்லையாவது ஓட்டிட்டு முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். முந்த நாள் பஜார்ல என் மகனை பார்த்தேன். கல்யாண மண்டபத்தை விற்க போறேன், உன் கையெழுத்து வேணும், பத்திர ஆபீஸ்க்கு வந்துருன்னு சொன்னான். அதை போடதான் நேத்து போனேன். சொத்து வித்ததுல 8 கோடி ரூபாய் வந்துச்சு. அதுல என்னோட பங்கு 2 கோடி வச்சுக்கோன்னு கொடுத்தான். உன்னோட பிச்சை காசு எனக்கு வேணாம் போன்னு உதறிட்டு வந்துட்டேன். நான் செஞ்சது சரிதானேன்னு என்னை பார்த்து கேட்டா. எனக்கு அவள் பேசியதை கேட்க கேட்க மனதில் பாரமேறியது. தொண்டை வலித்தது. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே என்று கேட்டேன். வசதியாக வாழ்ந்தேன்னு சொன்னா யாரு வேலைக்கு வச்சுக்குவாங்க? அதுக்காக ஏன் வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுற? அந்த பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டுட்டு காலை ஆட்டிக்கிட்டு வாழலாமேன்னு என் மனைவி கேட்டாள். நம்மால அப்படி வாழ முடியாதுமா, நமக்கெல்லாம் உழைச்சு சாப்பிடணும். அது அனாமத்தா வந்த பணம், அதை வச்சிருந்தா 1000 பிரச்சனை கூட வரும். அந்த கருமம் எனக்கு வேணாம். சோறு போடுறதுக்கு நீங்க இருக்கீங்க, படுக்க இடம் இருக்கு, இது போதும். அவள் சொல்வது உண்மை. ஆனால் இவளை போன்ற துணிவும் மன உறுதியும் எங்களுக்கு இருக்குமா என யோசனையாக இருந்தது. என் மனைவி அவளிடம் திரும்ப திரும்ப பணம் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள்.
அகிலாண்டம் அது தன்னுடைய பணம் இல்லை, தன்னை பெற்ற மகனை ஏமாற்றிய பிறகு யாரையும் நம்ப தயாராகவில்லை என உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்தாள். சரி, அவள் இஷ்டம், எப்போதும் போல அவள் இந்த வீட்டில் இருக்கலாம், இனி அவளுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டோம் என நாங்கள் முடிவு செய்தோம். மறுநாள் அதிகாலையில் நாங்கள் எழுந்து வந்தபோது அகிலாண்டம் சமையலறையில் இல்லை. சிறிய கடிதம் மட்டுமே இருந்தது. அன்புமிக்க மணியன் ஐயா, அம்மாவிற்கும் இத்தனை நாட்கள் எனக்கு சாப்பாடு போட்டு தங்கம் கொடுத்ததற்கு நன்றி. நான் யார் என்று தெரிந்த பிறகு முன்பு போல என்னை வேலை சொல்ல உங்களுக்கு மனம் வராது. ஒவ்வொரு முறை என்னை பார்க்கும் போதும் 2 கோடி ரூபாய் உங்கள் நினைவில் வந்து போகும். அது எனக்கு சிரமம், உங்களுக்கும் சிரமம். ஆகவே வேறு ஊருக்கு வேலைக்கு போகிறேன். இதுவரை நீங்கள் சேர்த்து வைத்துள்ள என் சம்பள பணத்தை அம்பத்தூரில் உள்ள அனாதை காப்பகத்திற்கு கொடுத்து விடவும். அம்மாவிற்கு தைலம் தேய்த்துவிட முடியாமல் போய்விடுகிறதே என்று மட்டும்தான் எனக்கு கவலை. என் சாப்பாடு உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது என்பது மகிழ்ச்சி. மளிகை கடைக்காரர் 26 ரூபாய் பாக்கி தர வேண்டும். பால் பாக்கெட் ஒன்று கூடுதலாக போட வேண்டும். உங்கள் இருவரின் நினைவாக ஒரே ஒரு டம்ளரை எடுத்து போகிறேன். அதில் தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் உங்களை நினைத்து கொள்வேன். இப்படிக்கு உங்கள் வேலைக்காரி அகிலாண்டம் என எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் வேதனை அதிகமானது. என் மனைவி வாய்விட்டு புலம்ப ஆரம்பித்தாள். நமக்கு தான் புத்தி இல்லை, ஆளை பார்த்து தப்பா எடை போட்டுட்டோம். விதவிதமாக நமக்கு சமைச்சு போட்டு கவனிச்சுக்கிட்டா, அவளுக்கு நாம ஒண்ணுமே பண்ணல. இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் பண்ண போறோம் சொல்லுங்க. எனக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. சமையல் கட்டின் ஓரம் நாங்கள் கொடுத்த புடவைகள் அனைத்தும் ஒரு பையில் அப்படியே இருந்தன. அதை கையில் எடுத்து பார்த்தபோது என் மனைவி வெடித்து அழ ஆரம்பித்தாள். ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு சோக கதை கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் செய்யும் வேலையும் வெளிப்புற தோற்றத்தையும் மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்களை எடை போடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.